அங்கே வந்து உளவு பிரிவு தலைவர் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அண்ணா நேரம் ஆயிடுச்சு கிளம்பிடலாம்னு சொல்லும்போது சீமான் உளவு பிரிவு தலைவர் மீது வருத்தப்படுகிறார். ஏன் வருத்தப்படணும்? அந்த வருத்தம் தான் சீமான் அவர்கள் இங்கே குடிச்சுக்கிட்டு வந்து உளவு பிரிவு தலைவரையே வந்து வசைமொழி பாடியதும், சில மேடைகளில் என்னை பற்றி அவதூறாக பேசியதும். என்ன சொல்கிறாரு? நான் என் வீட்டுக்குள்ளே ஒருத்தனை வச்சுருந்தேன், அவன் வந்து உளவு பிரிவு தலைவர் பொட்டு அம்மான் அனுப்பிய ஆளுன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, அவன் எல்லாமே என் வீட்டுக்குள்ளேருந்து செய்தி எடுத்து வந்து புலிகளுக்கு சொன்னவன். ஏன்டா பைத்தியக்காரா, சரி பொட்டு அம்மான் அனுப்புனா உனக்கு ஏன் குத்துது, உளவு பிரிவு அனுப்புதுன்னு சொன்னால் உனக்கு ஏன் அப்போ என்னை யார் என்று நீ கண்டுகொள்ளாமல், என்னை யார் என்று நீ அறியாமல் நீ ஒரு தலைவனா மேடைகளில் போய் வாய்களியே பேசுகிறீங்க என்னை பற்றி தாறுமாறாக. அப்போ இவர்கள் என்ன நோக்கம்? இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், எதிர்காலத்தில் தேசிய தலைவன் பிரபாகரன் என்கிறவர் முட்டாள்னு சொல்ல போகிறான். அவன் தேசிய தலைவனை வந்து கேவலமானவன் சொல்ல போகிறான். தேசிய தலைவனை வந்து இன்னும் என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ எல்லா வார்த்தையும் போட்டு திட்ட போகிறான். அப்போ இவனை கருகருக்கணுமா இல்லையா?